ஐயா வணக்கம். இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கேள்வியா இருக்கலாம். இப்ப நம்ம இது வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் பொருத்தம் பார்த்தோம். மாமியார் மருமகளுக்கு பொருத்தம் பார்க்க முடியுமா?
சார், நாம் ஆன்லைனில் நம்ம தலைக்கட்டில் நம்மளுடைய காலத்தில் தான் திருமண பொருத்தம். ஆ இப்போ பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணும்போது நீ கேள்வி கேட்டதெல்லாம் கேட்டாங்க. மாமியாருக்கு மருமகளுக்கு பொருத்தம் உண்டா, மருமகளுக்கும் மாமனாருக்கும் பொருத்தம் உண்டா, சமந்திகளுக்கு சமந்திகள் பொருத்தம் உண்டான்னு கேட்டாங்க. அந்த காலத்துல இருக்குது. ஆனா இது இப்பதான் நிம்மதியாக கொண்டாடணும். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல மாமியாருக்கும் மருமகளும் பொருத்தம் உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் ஜாதகம் லக்கணம் பெண்ணு, மாமியாங்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம். பெண்களுக்கு ரெண்டு பெண் கிரகமாக வரணுமா. இப்போ உதாரணமா ரிஷ்ப லக்கணம். ரிஷ்ப லக்கணம்னா அது ஒரு பெண்ணு, லக்னாதிபதி சுக்கிரன். பத்தாம் பாவங்கிறது கும்பம், அங்க வந்து சனி.
சனி.
இந்த சுக்கிரனுக்கு சனி நட்பு தான். அந்த சனி வந்து ஒரு பெண்ணுடைய நட்சத்திர கால லக்கணம்.
ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ரிஷ்ப லக்கணம், லக்னாதிபதி சுக்கிரன் லக்கணத்திலே கூட வச்சுக்கலாம். அது பத்தாம் அதிபதியாக கூடிய வரக்கூடிய மாமியா ஒன்பதுல மகரத்துல திருவோண நட்சத்திரத்துல இருந்தா மருமகளும் மாமியாலும் கொஞ்சிக்குவாங்க, திட்ட மாட்டாங்க, திட்டிக்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் மகளும் அம்மாள் போல் வாழ்ந்துருவாங்களாம். அப்ப பெண்களோட ஜாதகத்துல லக்னமும் பத்தாம் அதிபதியும் பெண் கிரகமா சம்மந்தப்பட்டா நல்லா இருப்பாங்க.